நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தேன். இந்து குடும்பத்தில் பிறந்து இந்து முறைமைகளின்படி இந்து பாரம்பரியங்களின்படி வளர்க்கப்பட்டேன். அல்லேலூயா. எனக்கு ஜீசஸ்னா யாருன்னு தெரியாது, பைபிள்னா என்னன்னு தெரியாது. அது நான் வந்து அந்த என் மைண்டில் ஜீசஸே இல்லை. அல்லேலூயா. என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய பேரண்ட்டு என்ன எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதன்படி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் இப்படியா சண்டே ஸ்கூல் எங்கள் சொந்த ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆகி வந்தபோது எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி இருந்தது. அது கிறிஸ்டியன் ஃபேமிலி எனக்கு தெரியாது. அவங்க என் வயசில் அவங்க வீட்டில் குழந்தை இருந்தது.
ஸ்லைட் பண்ணு.
ரெண்டு பேரும் வந்து அந்த அந்த ஃப்ரெண்டு வந்து என்னை கூப்பிடுவாங்க, நாங்கள் எங்கள் சர்ச்சில் சண்டே கிளாஸ் நடக்குது வா போகலாம் அப்படின்னு. அங்கே போனால் பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா சாக்லேட் கொடுப்பாங்க, அதுக்காகவே போனேன். சாக்லேட்டு பிஸ்கெட்லாம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு நான் போய் அதை முடிச்சுட்டு வந்தேன். அப்போது ஜீசஸ், ஓஹோ, நம்ம வணங்கின்ற தெய்வம் எல்லாம் என்ன, இவர் யார்? ஹல்லேலூயா. எனக்குள்ளே என்னுடைய எண்ணத்திலே ஒரு கேள்விக்குறி எழும்ப ஆரம்பித்தது. நான் 8th படிக்கும் போது எனக்கு 12 வயது இருக்கும். இப்படியா பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்க, சிரிப்பாங்க, ஓடுவாங்க, படிப்பாங்க. ஆனால் நான் என்ன கேள்வி கேட்டேன்னா, யார் உண்மையான கடவுள் என்று. ஹல்லேலூயா. நான் படுக்கும் போதும், எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், ஸ்கூலுக்கு போகும்போதும், என் மைண்ட் எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ, யார் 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 என்ற கேள்வியோடு நான் இருந்தேன். அப்போது ஜீசஸ்னா உண்மையான கடவுள்னு சொன்னால், நான் வந்து மற்றவங்க சொன்னால் நான் கேட்க மாட்டேன். ஆண்டவரே, நீங்கள் இயேசுவே, நீங்கள் உண்மையான கடவுளாக இருந்தால் எனக்கு சொப்பனத்தில் இல்லை தரிசனம்லாம் எனக்கு அந்த வார்த்தையை சொல்ல தெரியாது. கனவுல அப்படிதான் சொல்லுவோம், கனவுல வரணும் அப்படின்னு. அப்போது ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய கனவுலே வரல, ஆனால் உண்மையாகவே நான் பகல் நேரத்தில் அப்படியே படுத்து உறங்கவே இல்லை. கர்த்தர் அந்த அறைக்குள்ளே பிரவேசித்தார், கரத்தை நீட்டி என்னை ஆசீர்வதித்தார். அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அந்த தரிசனத்தை கண்ட பிறகு எனக்குள்ள பெரிய இன்னும் டிஸ்கவரி, என்ன கண்டுபிடிச்சிட்ட மாதிரி எல்லாம் விண்வெளியில போய் என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இந்த ஜீசஸ் நான் அறிஞ்ச உடனே எனக்குள்ள சந்தோஷம் அப்படியே துள்ளி குதிக்குது. நான் இப்படி போறேன் அப்படி போய் என்னால சொல்ல, அந்த எங்க அண்ணன்லாம் இருக்காங்க, எங்க அப்பாலாம் இருக்காங்க, போய் சொன்னா பைத்தியம் அமைதியாரு, என்ன ஆச்சு உனக்கு, நல்லா தானே இருந்த, ஜீசஸ் நான் அந்த சர்ச்சுக்கெல்லாம் போவாத, அந்த பொண்ணு கூட போவாத, நீ ஏன் போன நீ அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிக்க ஆரம்பிச்சாங்க, திட்ட ஆரம்பிச்சாங்க. எனக்கு மேல 2 அண்ணன் இருந்தாங்க. அண்ணனுங்க இருக்கிற வீட்டுல பொண்ணுங்க இருந்தாவே அவங்க அடக்கம் ஒடுக்கமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணனுக்கு பயப்படுவாங்க, வெளியே போனால் அண்ணன் திட்டுவார். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே இருப்பாங்க, உன் தங்கச்சி அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அதனால அண்ணனுங்க இருக்கிற வீட்டிலே நான் பயபக்தியோடு ஒரு ஒழுக்கத்தோடு தான் இருந்தேன். அவங்க சொன்ன பிறகு நான் போவே இல்லை. ஆனால் எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அன்றையிலேருந்து இன்று வரைக்கும் கர்த்தருக்காக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு அப்புறம் எங்கள் அம்மா சர்ச்சுக்கு வந்தாங்க. எங்கள் அம்மா சர்ச்சுக்கு வந்த உடனே எங்கள் உறவினர்கள், சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு, எங்கள் அத்தை வீடு, எங்கள் 2 மாமாங்க வீடு, எல்லா வீட்லேயும் ஆண்டவரை பற்றி அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. நான் படிப்பேன், படித்து நான் ஒரு ஆசிரியராக கர்த்தர் என்னை உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்போ எல்லாரும் இப்போ இந்த என்னுடைய தலைமுறையில எல்லாம் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இல்லாம நம்ம வாழவே முடியாது. ரட்சிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நமக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான புத்திர சுவீகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.